நண்பர்களே, 2025 உன்னை சோதிச்சது. 2026 உன்னை எழுப்பணும். வெளியே சிரிப்பு இருந்தாலும் உள்ளே ஒரு கேள்வி மெதுவா ஓடிக்கிட்டே இருந்தது. நான் யாராக மாறணும்? இப்போ நான் நிக்கிற இடம் சரிதானா? வாழ்க்கை நின்ற மாதிரி இல்ல, ஆனா முன்னே நகராத மாதிரி இருந்தது. அந்த இடைநிலையில்தான் அதே கேள்வி திரும்ப திரும்ப வந்தது. இவ்வளவுதானா? அந்த நேரத்துல ஒரு பழைய ஜென் சம்பவம் உன் நினைவுக்கு வந்தது. ஒரு இளைஞன் தினமும் குருவை தேடி வந்தான். அவன் கேட்ட கேள்வி ஒன்னே ஒன்னு: நான் எப்போ மாறுவேன்? எப்போ முன்னே போவேன்? குரு பதில் சொல்லல. ஒவ்வொரு நாளும் ஒரே வேலையை மட்டும் கொடுத்தார். கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வர. அதே கிணறு, அதே வாளி, அதே நடை. நாட்கள் நகர்ந்தது, மாதங்கள் ஆனது. ஒரு நாள் அவன் பொறுமை உடைந்தது. நான் ஞானம் தேடி வந்தேன், நீங்க என்னை வேலைக்காரனா மாத்திட்டீங்க ன்னு கோபமா சொன்னான். குரு அமைதியாயிருந்தார். அவனை கிணற்றுக்கு அழைத்துப் போனார். பிறகு கேட்டார், நீ தண்ணீர் எடுக்கிற விதம், கிணற்றை பார்க்கிற பார்வை, வாளியை பிடிக்கிற கை, உன் மூச்சு முதல் நாள்ல இருந்த மாதிரியா இருக்கு? அவன் பேச முடியல. அப்போதுதான் புரிஞ்சது, அவன் மாறியிருந்தான். ஆனா மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்ததால அது நடந்ததை கவனிக்கவே இல்ல. இந்த ஜென் சம்பவம் உன் வாழ்க்கைக்கும் ஒத்துப்போனது. 2025 நீ பெரிய மாற்றம் எதிர்பார்த்தாய். 2026 உனக்கு தொடர்ச்சியை கற்றுக் கொடுத்தது. அதே வேலை, அதே முயற்சி. ஆனா இந்த முறை நீ அவசரப்படல, நீ ஓடல, நீ நிற்கவும் இல்ல. Comeback என்பது ஒரு நாள் திடீர்னு நடக்கிற விஷயம் இல்ல. அது தினமும் அதே பாதையை திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கும் முடிவு. யாரும் கவனிக்காத வேலை. ஆனா அதுதான் உன்னை உள்ளுக்குள்ள வலுவாக்கும். 2026 வந்தபோதும் உலகம் உன்னை உடனே கவனிக்கல. ஆனா நீ உன்னை கவனிக்க ஆரம்பிச்சிருந்தாய். அதுவே முதல் அடையாளம். அதே கிணறு, அதே வாளி, அதே நடை. வெளியில பெருசா மாற்றம் தெரியல. ஆனா உள்ளே தெளிவு மெதுவா உருவானது. ஆரம்பத்துல புது உற்சாகம் இல்ல, ஃப்ரெஷ் ஸ்டார்ட் ஃபீல் கூட இல்ல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நடந்தது. நீ நடுவில் விடல. சில நாட்கள் வேலை சலிப்பா இருந்தது. சில நாட்கள் விளைவு வரல. யாரும் கவனிக்கல. ஆனா நீ அந்த இடத்தை விட்டு போகவில்லை. அந்த தொடர்ச்சிதான் உன்னை மெதுவா மாற்றியது. உலகம் வேகமா ஓடுற மாதிரி தோன்றினாலும் உண்மையில நீ அடித்தளம் அமைத்துக்கிட்டு இருந்தாய். இந்த கம்பேக்குக்கு சத்தம் இல்லை, கைத்தட்டல் இல்லை, ஆனா நிறை இருந்தது. நீ திடீர்னு கான்ஃபிடென்ட் ஆகல, ஆனா நிலை குலையாதவனா மாறினாய். ஜென் பார்வையில அதுவே உண்மையான வெற்றி. ஒரு நாள் நீ உன்னையே கேட்டுக்கொண்டாய், இவ்வளவு நாள் தாங்கினேன், இப்போ என்ன? அந்த கேள்வி சலிப்பிலிருந்து வரல, கோபத்திலிருந்தும் வரல. அது தயாரான நிலைமையிலிருந்து வந்தது. ஒரு மாணவன் பல வருடங்கள் குருவுடன் இருந்தான். ஒரு நாள் கேட்டான், நான் இன்னும் இங்கேயே இருக்கேன், இது முன்னேற்றமா? குரு அவனை தோட்டத்துக்கு அழைத்தார். ஒரு மரத்தை காட்டினார். பழமில்லை, இலைகள் மட்டும். இந்த மரம் பயனில்லையா அன்னு கேட்டார். இல்ல, இன்னும் காலம் வேணும் அன்னு மாணவன் சொன்னான். குரு சிரிச்சார். மரம் பழம் தரணும்னா வளர்ச்சியோட சோதனையும் தேவை. அந்த நாள்ல அவன் புரிஞ்சான், தாங்கிய காலம் முடிஞ்சது, இப்போ சோதனை ஆரம்பம். அந்த இடத்துல தான் நீ இருந்த. நீ பெர்ஃபெக்ட் பிளான்காக காத்திருக்கல, மோட்டிவேஷன் தேடல, நீ வேலை ஆரம்பிச்ச. சுத்தமில்ல, முழுமையில்ல, ஆனா உண்மையா இருந்தது. சில நாட்கள் முன்னேற்றம், சில நாட்கள் வெறுமை. ஆனா சீரோ கூட உன்னை நிறுத்தல. ஏன்னா நீ புரிஞ்சுக்கிட்ட, நாளைக்கு யார் ஆக போறேன்னு யோசிக்க வேண்டாம். இன்னைக்கு என்ன செய்றேன்னு கவனி. அதுதான் செயலில இருக்கும் ஜென். நீ கால்மாக ஃபீல் பண்ண முயற்சி செய்யல, ஸ்ட்ராங்காக தோன்ற முயற்சி செய்யல. நீ தொடர்ந்தாய். அந்த தொடர்ச்சிதான் உன் கம்பேக்குக்கு வடிவம் கொடுத்தது. இது முடிவு இல்ல, இது ஆரம்பமும் இல்ல, இது திரும்பாத ஒரு நிலை. வேலை தொடங்கியதும் பெரிய சத்தம் இல்லை, ஆனா சின்ன அடையாளங்கள் வந்தது. நீ செய்த ஒன்று யாருக்கோ பயனானது. ஒரு யோசனை கவனிக்கப்பட்டது. பெரிய அங்கீகாரம் இல்ல, ஆனா அது உண்மை. அப்போதுதான் புரிஞ்சது, முன்னேற்றம் நாய்ஸாக வராது, அது உறுதியா மெதுவா வரும். ஒரு மாணவன் தினமும் ஒரு மரத்துக்கு தண்ணீர் ஊற்றினான். நாட்கள் கடந்தது. மேலே எதுவும் மாறல. குரு சொன்னார், நீ மேலே பார்க்கிற, வேர் கீழே வளருது. உன் வாழ்க்கையிலும் அதேதான் நடந்தது. சின்ன வெற்றிகள் வந்தது, ஆனா நீ அதை காட்டில்ல. ஏன்னா முன்னாடியே செலிப்ரேட் பண்ணினா கவனம் சிதறும்னு நீ கற்றுக்கிட்ட. சில பேர் சொன்னாங்க, நீ இப்போ வேற மாதிரி இருக்கே. அது புகழ்ச்சி இல்ல, அது கவனிப்பு. ஜென் சொல்கிறது, மேலே வர ஆரம்பிச்சா இரண்டு வழிதான், காட்டிக்கொள் அல்லது கூர்மையாக்கு. நீ இரண்டாவதை தேர்ந்தெடுத்தாய். அந்த முடிவுதான் இந்த கம்பேக்கை உண்மையாக்கியது. இது ஃபினிஷ் லைன் இல்ல, ஆனா ஒன்று உறுதி, நீ சரியான திசையில் இருக்கிறாய். வேலை தொடர்ந்தது, வேகமில்லாமல், நிறுத்தாம. ஒரு நாள் ஒரு விஷயம் சரியா நடக்கல. முன்னாடி இருந்தா அது உன்னை உடைத்திருக்கும். இப்போ நீ சரி செய்தாய், அவ்வளவுதான். அந்த மாற்றமே முக்கியம். ஒரு மனிதன் தினமும் கத்தியை கூர்மையாக்கினான். யாரும் கவனிக்கல. ஒரு நாள் அதே கத்தி தேவையான நேரத்தில சரியா வேலை செய்தது. இப்போ உனக்கு நிரூபிக்க வேண்டியது இல்ல, அனுமதி கேட்க வேண்டியது இல்ல. நீ செய்ய வேண்டியதை நீ செய்கிறாய். சில பேர் வந்தார்கள், சில பேர் விலகினார்கள். நீ அதை கணக்கில் எடுக்கல. ஒரு நாள் காலை வேலை தொடங்கிய போது ஒரு நிமிஷம் கூட சந்தேகம் வரல. அது தைரியம் இல்ல, அது பழக்கம். அந்த பழக்கமே உன் கம்பேக்கை உறுதியாக்கியது. ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்த்தாய். எதுவும் திடீர் இல்ல, எதுவும் நாடகம் இல்ல. ஆனா ஒன்று தெளிவா தெரிஞ்சது, நீ நின்ற இடம் மாறியிருந்தது. முன்னாடி வாழ்க்கையை பிடிக்க முயன்றாய். இப்போ வாழ்க்கை உன்னோட வேகத்துக்கு வந்திருந்தது. யாரும் அறிவிப்பு செய்யல, யாரும் உறுதி செய்யல. ஆனா உன் வேலை, உன் இருப்பு, உன் முடிவுகள் பேச ஆரம்பிச்சிருந்தது. நீ ஒப்பிடல, நீ நிரூபிக்கல. அது தேவையில்லை. ஒரு மனிதன் நீண்ட காலம் நடந்து ஒரு நாள் நிழல் இல்லாத இடத்துல நின்னான். மேலே பார்த்தான். அவன்தான் மரமாகி இருந்தான். இந்த 2026ல நீ யாரையும் மிஞ்ச முயற்சி செய்யல. நீ தினமும் உன்னோட பாதையில அமைதியா, உறுதியா நடந்தாய். அது போதும். அதற்காக வாழ்த்துக்கள். இந்த ஆண்டின் முடிவில் உன் முன்னேற்றத்தை யாரும் அளக்க வேண்டியதில்லை. நீ எங்கே இருந்து இங்கே வந்தாய் என்பதை நீயே அறிந்தால் போதும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இன்னும் இப்படியான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.